மோதின அன்னைக்கே தான் பொதுக்குழுல அறிவிச்சிட்டோம். நியமன கடிதமும் கொடுத்துட்டோம். அவருக்கு நியமன கடிதம் நான் கொடுத்துட்டேன். அவர் நீடிக்கிறார் என்ற பேச்சே இல்லை. அது அங்கே பொதுக்குழுலே அறிவிச்சிட்டேன். நியமன கடிதம் கொடுத்துட்டேன். மறுநாள் நியமன கடிதம் இங்கே வந்து டைப் பண்ணி கொடுத்துட்டேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சின்னையாவுடனான கருத்து வேறுபாடு நீங்கிடுச்சா?
அது கருத்து வேறுபாடு நம்மளோட பொதுக்குழு நடந்ததில் பொதுவாக பொதுக்குழுவில் அது உள்கட்சி விவகாரம். பொதுவாக பொதுக்குழுவில் ஊடக நண்பர்களை எந்த கட்சியும் அனுமதிக்க மாட்டாங்க. அனுமதிக்கிறதில்லை. அது எங்கள் உள்கட்சி விவகாரம் பேசணும், பேசி அது சரியாகி போச்சு.
சரியா? இளைஞர் சங்க தலைவரா
பேசணும். அப்புறம் அவர் மறுபடியும் இங்கே வந்தார், பேசணும். அது ஒன்றும் இல்லை.
நீடிக்கிறாரா? இல்லை நீங்க அறிவிச்சபடி நீடிக்கிறாரா?
மோதின அன்னைக்கே தான் பொதுக்குழுல அறிவிச்சிட்டோம். நியமன கடிதமும் கொடுத்துட்டோம். அவருக்கு நியமன கடிதம் நான் கொடுத்துட்டேன்.
சரி
அவர் நீடிக்கிறார் என்ற பேச்சே இல்லை. அது அங்கே பொதுக்குழுலே அறிவிச்சிட்டேன்.
சரி.
நியமன கடிதம் கொடுத்துட்டேன். மறுநாள் நியமன கடிதம் இங்கே வந்து டைப் பண்ணி கொடுத்துட்டேன்.
மாதிரி வந்து கட்சி வளர்ச்சி பாதிப்பு நினைக்கிறீங்களா? பொதுவெளியில அந்த மாதிரி இருக்கும்போது.
கட்சி வளர்ச்சி பாதிக்காது. ஏன்னா இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. உங்களுக்கு ஒரு பழைய செய்தி, நீங்கள் அது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் இளைஞர், இது வயதானவங்களாம் நிறைய பேர் அவருக்கு தெரியும். என்னென்னா அந்த காலத்தில் கட்சி சங்கம் ஆரம்பித்து அந்த காலத்தில் நடத்தும்போது செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட குழு எது நடத்தினாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, என்னை விமர்சியுங்கள். நான் சொல்லுவேன், என்னை விமர்சியுங்கள், என்னுடைய தவறுகளை விமர்சியுங்கள், என்ன வேணாலும் சொல்லலாம், விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். என்னை விமர்சிக்கிறதுக்கு தயங்குகிறவர்கள் அப்போ இதெல்லாம் கிடையாது. இந்த ஃபோன் தான், லேண்ட்லைன் தான், தரை வழி தான். அதில் நீங்கள் எனக்கு பேசுங்க, அல்லைன்னா கடிதம் எழுதுங்க. ஐயா நீங்கள் இப்படி தவறு செய்கிறீங்க, அது நீங்கள் திருத்திக்கணும், இது தவறு, அது தவறு, அதை மாதிரி எழுதலான்னு சொல்லுவேன். என்னை விமர்சியுங்கள். முதல் எந்த கூட்டமாக இருந்தாலும் என்னை விமர்சியுங்கள். நான் கோபமாக சொல்ல மாட்டேன், சாதாரணமாக என்னை விமர்சியுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.